கடந்த காலத்துக்கும் இப்ப இருக்கிற மாணவ சமுதாயத்துக்கும் அவருடைய ஒழுக்கத்துக்கும் விழுமியங்களுக்கும் இடையிலே பாரிய வித்தியாசம் ஒன்று காணப்படுகின்றது. நான் ஒரு ஆசிரியராக அதிபராக பதினேழு ஆண்டுகளுக்கு மேலாக கல்வி சேவையில் இருந்தேன். இறுதியாக அதிபராக பணியிலிருந்து விலகினேன். அந்த காலப்பகுதியிலே பிள்ளைகள் மத்தியில் காணப்படுகின்ற மனப்பாங்குகள் மனநிலை தொடர்பாக ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இருந்த நிலைமைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு நிலைமைக்கும் பாரிய வித்தியாசங்கள் காணப்படுகின்றது. இந்த கொழும்பு மாவட்டத்திலே மாத்திரம் ரெண்டு லட்சத்துக்கு மேற்பட்ட மாணவர்கள் இந்த போதை வஸ்து பாவனைக்கு இலக்காயிருக்கின்றார்கள். இதுவா நாங்கள் கொடுக்கின்ற இந்த கல்வி, இந்த மறுசீரமைப்பு, கல்வியின் நன்மைகள் வருகின்ற பொழுது நல்ல பிரஜைகளை, நாட்டுக்கு உற்பத்தியை கொடுக்கக்கூடிய சிறந்த பிரஜைகளை உருவாக்க வேண்டும். அதற்காகத்தான் எங்களுடைய அரசாங்கம் இந்த கல்வி மறுசீரமைப்பு பணிகளை நாங்கள் மேற்கொண்டு வருகின்றோம். இந்த கல்விக்காக ஏராளமான நிதியை நாங்கள் செலவழித்து வருகின்றோம். இங்கே பேசுகின்ற பலர் கல்விக்கான நிதியை அதிகரிப்பது சம்பந்தமாக பல வாத பிரதிவாதங்களை முன்வைத்தார்கள். ஆனால் எங்களுடைய அரசாங்கம் நாட்டுடைய சூழல், பொருளாதாரத்து பொருளாதார தடைகள் மத்தியிலே ஏராளமான நிதியை கல்விக்காக ஒதுக்கி வருகின்றது. பருத்துறையிலே காட்லி கல்லூரி கல்லூரியிலே ஒரு ஒரு மாணவன் துஷ்யந்தன் சாத்வீகன் என்ற ஒரு மாணவன் இரசாயனவியல் பரீட்சைக்கு செல்கின்ற போது பாம்பு கடிக்கு அவர் இலக்காகினார். உடனடியாகவே அந்த அந்த அங்கே செயல்பட்ட அதிகாரிகள், கல்வி அதிகாரிகள், மருத்துவர்கள் செயல்பட்டு அந்த மாணவனுக்கு முதலுதவியை கொடுத்து அந்த மாணவனை மீண்டும் பரீட்சை நிலையத்துக்கு கொண்டு வந்து பரீட்சை எழுத வைத்தார்கள். அந்த அளவுக்கு அந்த மாணவன் சகிப்புத்தன்மையோடு மன உறுதியோடு அந்த எக்ஸாமை எழுதியிருந்தார். இதே போன்று நாங்களும் யுத்த காலங்களிலே வீதி விளக்கல்லே, குப்பி விளக்கல்லே நாங்கள் கற்று நாங்கள் வந்திருந்தோம். எனவே இந்த கல்விக்காக நாங்கள் உண்மையிலேயே எங்களுடைய பெற்றோர்கள், எங்களுடைய சமூகம் என பாரிய அர்ப்பணிப்பையும் ஒத்துழைப்பையும் வழங்கி வருகின்றார்கள். மாணவர்களுடைய எழுத்தறிவு வீதமானது மிகவும் ஒப்பிட்டு இதிலே சகோதர மொழி படிக்கின்ற மாணவர் ஒப்பிடுகின்ற பொழுது இந்த பிரதேசத்தினுடைய காணப்படுகின்ற பிள்ளைகளுடைய எழுத்தறிவு வீதம் குறைவாக காணப்படுகின்றது. குறிப்பாக வடக்கிலே, அதாவது அவருடைய வயதுக்கு ஏற்ப கருத்தில் கொள்கின்ற போது வடக்கிலே பதினாறு வீதமான வாசிப்பு வீதமும், கிழக்கிலே இருபத்தஞ்சு வீதமான வாசிப்பு வீதமும், மத்திய மாகாணத்திலே பதினோரு வீதமான வாசிப்பு வீதமும், தெற்கிலே அஞ்சு வீதமான வீதமான திறன்களும் காணப்படுகின்றன.
கௌரவ உறுப்பினர்களே, உங்களது நேரம் முடிவடைந்து விட்டது.
அதுவே சகோதர மொழி பேசுகின்ற பிள்ளைகள் ஐம்பத்தி ரெண்டு வீதமாக காணப்படுகின்றது. இது பாடத்திட்டங்களை அமுலாக்கிற விடயத்தில் காணப்படுகின்ற பாரிய பிரச்சனையா என்று தொடர்பாக நாங்கள் சிந்திக்க வேண்டியிருக்கின்றது. இதே இந்த கல்வி அமைச்சருடைய செயல்பாடுடைய பாட பாட அமுலாக்கம் ஏனைய விடயங்களை விடயங்களை கருத்தில் கொண்டு கல்வி வளர்ச்சியானது மேலும் அதிகரிக்கும் என நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.